நம்ம illayaraja சாரோட சாங்ஸ் அண்ட் மியூசிக்கை பெஸ்ட்டுன்னு எப்படி நீங்கள் ஷார்ட்டாக சொல்லுவீங்க?
அதாவது illayaraja சாங்ஸோட மற்ற சாங்ஸ் எல்லாமே வந்து கேட்குற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் illayaraja சாங்ஸோட மற்ற சாங்ஸ் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி, எல்லா நாட்களும் நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட முடியாது. ஆனால் illayaraja music வந்து டெய்லி tea coffee சாப்பிட்ற மாதிரி, எவ்வளோ தான் நம்ம வந்து tea coffee சாப்பிட்டாலும் சலிக்காது. அதே போல் அவர் மியூசிக் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம கேட்டுகிட்டு இருந்தால் கூட சலிக்கிறதே இல்லை. அவரோட மியூசிக்காக இருந்தாலும் சரி, சாங்ஸாக இருந்தாலும் சரி, பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருந்தாலும் சரி.